Hello guys, welcome to Madurai Family Times. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட் vlog தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மதுரை தமுக்கத்தில் ரோபோட்டிக் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸோட எக்ஸிபிஷன் தான் போட்டிருக்காங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் மறக்காமல் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. இங்கே என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஃபன் பண்ணுறதுக்கும் நிறையாவே இருக்குதுங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டாக பெரியவங்களுக்கு 70 ருபீஸும் சின்னவங்களுக்கு 50 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த எக்ஸிபிஷன் ஈவினிங் 4 ஓ கிளாக்லேருந்து நைட்டு 10 ஓ கிளாக் வரையும் எல்லா டேஸுமே நடக்குதுங்க. ஜான்வரி 28 வரையும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குது. நாங்கள் இந்த எக்ஸிபிஷனுக்கு ஃப்ரைடே ஈவினிங் தாங்க கிளம்பி போயிருந்தோம். சாட்டர்டே சண்டேஸில் போனால் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு வீக் டேஸில் போகலான்னு சொல்லிட்டு அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரைடே போயிருந்தோம். என்ட்ரன்ஸில் நுழையும் போது எக்ஸிபிஷனோட மெயினில் இந்த மாதிரி மவுண்டன் செட் பண்ணிவிட்டு அதில் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வச்சு லைட்னிங் எஃபெக்டோட பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த மவுண்டனுக்கு ரெண்டு சைட்லேயுமே வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் வச்சு தண்ணி விழுகிற மாதிரி சூப்பராகவே செட் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸில் நுழையும் போதே பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஈகிள் செட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் சவுண்ட் எஃபெக்டோடு செட் பண்ணியிருந்தாங்க. அந்த கழுகு இங்கிட்டும் அங்கிட்டும் அசைகிற மாதிரியும் வச்சுருந்தாங்க. பார்க்கவே நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அங்கேருந்து நேராக உள்ளே என்டர் ஆனோடனே 3D gallery செக்ஷனில் செல்ஃபி எடுக்கிறதுக்காக நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுலேயுமே குட்டீஸ்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி நிறைய cartoon characters, Motu Patlu, Spiderman, Avengers, animals, birds, national லீடர்ஸ்னு நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருந்ததுங்க. எல்லாருமே அங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதெல்லாம் பார்த்தாவே சூப்பராக இருந்தது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக போஸெல்லாம் கொடுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியுமே நிறைய நேச்சுரல் சீனரிஸ்லாம் இருந்ததுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இதோட அந்த 360 டிகிரியில் ரொட்டேட் ஆகிற மாதிரி வீடியோ எடுக்கிற மாதிரியுமே செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மட்டுமே தனியாக சார்ஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் இங்கே எங்களுக்கு பிடிச்ச சீனரிஸோடெல்லாம் கொஞ்சம் நேரம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நேராக உள்ளே என்டர் ஆகிற இடம்னு பார்த்தா ரொபோட்டிக் பேர்ட்ஸோட வேர்ல்டு தான். இங்கே உள்ளே நுழையும் போதே நமக்கு நல்ல ஒரு சூப்பரான என்விரான்மெண்ட் ஃபீல் கிடைக்கிது. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்த மாதிரி சுற்றி க்ரீனிஷாக நிறைய மரமெல்லாம் வச்சு நிறைய பேர்ட்ஸு, அதுவும் பேர்ட்ஸோட சவுண்டெல்லாம் கேட்கும்போது நம்ம காட்டுக்குள்ளே நிஜமாக வந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் உண்டாகுது. அதுவும் இல்லாமல் பிரம்மாண்ட யானை, புலி, சிறுத்தை இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே எங்கே காட்டுக்கு வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. இதோட சவுண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன், கேட்டு பாருங்கள்.
பேர்ட்ஸ் வேர்ல்டுலேருந்து நம்ம வெளியில் வந்தோடனே நேராக வர ஏரியா பார்த்திங்கன்னா ஷாப்பிங் ஏரியா தான். இந்த தடவை கடைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சித்திரை பொருட்காட்சியில் போடுற அளவுக்கு கடைகள் அதிகமாகலாம் இல்லை. கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே பொருள்கள் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாத்தோடைய குவாலிட்டின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே இருந்தது. ரேட்டுமே கரெக்டான ரேட்டில் ரொம்பவே சீப்பாகவும் நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா கடையில் ஆரம்பித்து ஃபேன்சி வளையல், தோடு, செப்பல், ட்ரெஸ்ஸு, ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்னு நிறைய கடைகள் இருந்தது. அதுலேயும் kitchen storage container, fridge containers, glass ஐட்டம்ஸ்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கலெக்ஷன்ஸுமே அதிகமாக இருந்தது. குட்டீஸ்களுக்கு school pencil box, lunch box, water பாட்டில்னு நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. பாத்திரங்களும் பார்த்திங்கன்னா சில்வர்லேருந்து அலுமினிய பாத்திரம் வரை, சின்னதுலேருந்து பெருசு வரை நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸும் இருந்தது. அதில் இந்த குட்டி குட்டி இட்லி குண்டான்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. இதிலே மினி இட்லி தட்டெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஆயில் டிஸ்பென்சர்லாம் ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் வச்சுருந்தாங்க. பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் குட்டீஸ்க்குமே நிறைய விளையாட்டு ஜாமான்கள், நிறைய டாய் செக்ஷன்லாம் இருந்தது. இங்கே ஃபுல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் டாய்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. குட்டீஸ் உள்ளே போனால் கண்டிப்பாக வெளியவே வர மாட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸும் அன்றைக்கி உள்ளே போயிட்டு வெளியே வரவே இல்லை. செப்பலெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 150 ருபீஸ்லேருந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செப்பல்லேருந்து ஷூ வரைக்கும் நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய வாட்ச் கலெக்ஷன் எல்லாமே 150 ருபீஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் லேடிஸ்க்கெலாம் ரொம்பவே பிடிச்ச ஹேண்ட்பேக் ஷாப் தான். இங்கே பர்ஸுலேருந்து ஹேண்ட்பேக் வரையும் ஏகப்பட்ட வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் 200 தான் ஆரம்பிக்குது. அதுலேயும் ஜூட் பேக்கெல்லாம் 300 தான் சொல்லியிருந்தாங்க. டிசைன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. குவாலிட்டியுமே ரொம்பவே அழகாக இருந்தது. கண்டிப்பாக இங்கே வந்தால் ஏதாவது ஒரு பேக் நம்ம வாங்காமல் போகவே மாட்டோம். நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் அந்த ஹேண்ட்பேக் கடையில் இருந்தது. இது போக இந்த மண்பானை கடையிலையுமே நிறைய பாத்திரங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு தகுந்த மாதிரி தோடு, பொட்டு, ஃபேன்சின்னு நிறைய கடைகள்லாம் இருந்தது. ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு நேராக வெளியே வந்தால் ஃபுட் கோர்ட் தான். ஃபுட் கோர்ட்டில் ஏகப்பட்ட கடை இருந்ததுங்க. ஐஸ்கிரீமில் ஆரம்பித்து பஞ்சு மிட்டாய், sweet corn, popcorn, masala puri, panipuri, ice cola, jigarthanda, filter காஃபின்னு எக்கச்சக்கமான கடைகள்லாம் இருந்தது. சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பொருட்காட்சிக்கு வரும்போது அம்மா ஏதாவது செஞ்சு கொண்டு வருவாங்க. அங்கே பொருட்காட்சியிலே நல்லா பெட்ஷீட்டெல்லாம் விரித்து உட்காந்து சாப்பிட்டு வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு வருவோம். அது ஒரு அழகிய கனாக்காலம் தான் சொல்லணும். நாங்கள் அன்னைக்கு ஃபஸ்ட்டு மசால் பூரி தான் ட்ரை பண்ணியிருந்தோம். நாங்கள் எப்போவுமே ஒரு கடையில் வாங்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் வாங்கி அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்து நல்லா இருந்தால் தான் அடுத்த பிளேட் வாங்குவோம். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா அன்றைக்கி சூப்பராக இருந்ததுங்க மசால் பூரி. நாங்கள் இன்னொரு பிளேட்டுமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். கூடவே காலிஃப்ளவர் 65 வாங்கி தான் சாப்பிட்ருந்தோம். மசால் பூரி நல்லா இருந்தனால தான் காலிஃப்ளவரும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் மசால் பூரி அளவுக்கு காலிஃப்ளவர் நல்லாவே இல்லை, நரிச்சு நரிச்சுன்னு வேகாத மாதிரியே இருந்தது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எக்ஸிபிஷன்னா எல்லாருடைய ஞாபகத்துலேயும் வர ஒரே விஷயம் இந்த டெல்லி அப்பளம் தான். இந்த அப்பளத்தை அங்கே வாங்கி சாப்பிட்டா தான் அன்றைக்கி எக்ஸிபிஷன் பார்த்த திருப்தி எல்லாருக்கும் கிடைக்கும். நாங்களும் ஃபைனலாக இந்த அப்பளம் தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். அதுலேயும் இந்த காலிஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருக்கு ஈக்குவலாக கருவேப்பிலையும் சேர்த்து போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தோடைய ப்ரைஸுமே 70 ருபீஸ் தாங்க. அப்பளமும் 70 ருபீஸ் தான் வாங்கியிருந்தோம். இதை பார்த்தோன்னே நீங்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது 80s 90s கிட்ஸோட ஃபேவரட் சாக்லேட் ஷாப்னு. எப்பவும் போல் புளி மிட்டாயிலேருந்து சவ்வு மிட்டாய், கமர்கட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. முந்தியெல்லாம் இது ஒரு பாக்கெட் 20 ரூபான்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து ஒரு பாக்கெட் 30 ரூபான்னு அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. 4 எடுத்திருந்தா 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. மிட்டாயோட மிளகு, சீரகம், ஏலக்காய் இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸும் வச்சுருந்தாங்க. கூடவே சின்ன சின்னதாக அப்பளம், வடகம் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே நீங்கள் கலந்து 100 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் தான் சொல்லியிருந்தாங்க. நான் எனக்கு பிடிச்ச சீனி மிட்டாய், புளிப்பு மிட்டாய், கமர்கட்டு, அதுக்கப்புறம் செரீஸ்ன்னு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
இந்த மிட்டாயில்.
உங்கள் எல்லாருக்கும் எந்த மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ஃபேமஸ் ராஜஸ்தானி ஊறுகாய் ஷாப்பும் அங்கே இருந்தது. தெரிஞ்ச வரைக்கும் இந்த ராஜஸ்தான் ஊறுகாய் ஷாப் வந்து நான் எக்ஸிபிஷனில் தான் பார்த்துருக்கேன். வேறு எங்கேயும் இந்த கடை இருக்கான்றது எனக்கு தெரியலை. இதுக்கப்புறம் விரல் ரேகை ஜோதிடம் பார்க்குற இடம் இருந்தது. இதில் கைரேகையை வச்சு ஜோதிடம் பார்க்குறதுக்கு 30 ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கைரேகையை பேப்பரில் வச்சு கொடுத்தோம்னா அதை கம்ப்யூட்டரில் கொடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்றாங்க. எனக்கும் ஆசையாக இருந்தனால நான் என் கைரேகையை வச்சு பார்த்துருந்தேன். பாசிட்டிவ் தாட்ஸ் தான் வந்திருந்தது. வேறு எந்த தாட்ஸும் வந்தாலுமே நான் இதை மைண்டுக்கு ஏற்றிக்க மாட்டேன். ஒரு ஜாலிக்காக தான் நான் பார்த்தேனே தவிர ரொம்ப இதில் இறங்கியெல்லாம் பார்க்கல நான்.
ஃபுட் கோர்ட்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம்னா ஃபுல்லாமே ஃபன் கேம்ஸ் தான். இங்கே நிறைய சின்ன சின்ன கேம்ஸ்லாம் ஆரம்பித்து பெரிய கேம்ஸ் வரையும் நிறையாவே வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் எல்லாமே ஃபன் கேம் தாங்க. எல்லாமே த்ரில்லிங்காக புதுசு புதுசாக நிறைய கேம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு கேமுக்குமே மினிமம் 60 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கேமுக்கெல்லாம் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. என் ஹஸ்பண்ட் வா இதில் சேர்ந்து போகலான்னு சொல்லியிருந்தார். நான்லாம் சின்ன வயசுலேருந்தே மொத்தத்துக்கு 3 ராட்டினம் தாங்க போயிருக்கேன். ஜெயின்ட் வீல்லாம் இதுவரை ஏறினதே கிடையாது. நான் போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா cup and saucer, Dora Dora, Columbus இது மாதிரி தான் போயிருக்கேன். இதுலலாம் ஏறினதே இல்லை. இதை பார்த்தோன்னே எனக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. நான் வரலன்னு சொல்லிட்டேன். அவர் மட்டும்தான் போயிருந்தார். த்ரில்லிங்காக வேணும்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் ஏறிட்டு இறங்கும்போது தான் சொல்கிறாரு, நல்ல வேளைக்கு நீ ஏறலை, எனக்கே அப்படி தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் என் சின்ன பையன் வந்து இந்த ஹெலிகாப்டரில் தான் ஏறி இருந்தான். இதுக்கு வந்து 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதிலே காரு பைக்குன்னு நிறையா இருக்குது. இருந்தாலும் வர குட்டீஸ் எல்லாமே இந்த ஹெலிகாப்டரை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா இதுதான் மேலேயும் கீழேயுமா ஏறி ஏறி இறங்குறனால குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே இதுதான் பிடிச்சிருந்தது. என் பெரிய பையன் கொலம்பஸில் தான் ஏறணும்னு சொல்லி ஒரே பிடிவாதம் ஆகிட்டான். என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் நான் ஏறி எனக்கு தலை சுற்றுது, நான் வரல, நீ போன்னு சொல்லிட்டாரு. கடைசி நமக்கு வேறு வழியே இல்லை, நம்மளை தான் மாட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் கொலம்பஸில் தான் ஏறி இருந்தேன். இதுக்கு 80 ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போன அன்னைக்கு வீக் டேஸுன்றதுனால கூட்டம் எதுவும் இல்லாதனால மொத்தமே அந்த கொலம்பஸில் பார்த்திங்கன்னா 4 பேர் தான் உட்காந்துருந்தோம். அதுவே எனக்கு மனசில் ரொம்ப பயமாக இருந்துச்சு. 4 பேர் இருந்தனால அவர் காட்டு நல்லா ஆட்டி விட்டாருங்க. எப்படா நிப்பாட்டுவாருன்ற அளவுக்கு எனக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு ஸ்பீடு எடுத்துட்டாரு. ரொம்ப நேரம் கழிச்சு தான் நிப்பாட்டியிருந்தார். என் பையனுக்கா ஒரே குஷியாயிடுச்சு. இறங்குனதுக்கப்புறம் அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லிவிட்டு இனிமேல் என்னால் எதுவும் முடியாது, என்னை எதுலேயும் ஏற்றி விடாதீங்கன்னு சொல்லி நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த வட்டம் நிறைய புதுசு புதுசாக கேம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய குட்டி குட்டியாக கொண்டு வந்திருந்தாங்க. ட்ரெயின் எல்லாமே சின்ன சின்னதாக நிறைய டிசைனில் கொண்டு வந்திருந்தாங்க. அதுலேயும் இந்த கார் கேமெல்லாம் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய புது கேம் இங்கே இருந்ததுங்க. இவ்வளோதாங்க இந்த எக்ஸிபிஷன். நம்ம இப்போ இந்த வீடியோட எண்டுக்கே வந்துட்டோம். நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த எக்ஸிபிஷனை ரொம்ப என்ஜாய் பண்ணி சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் லீவெல்லாம் வருது, குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான பிளேஸ்னே சொல்லுவேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.